வரலாறு மற்றும் கலாச்சாரம் நிறைந்த நாடான பாலஸ்தீனம் உலகெங்கிலும் உள்ள மக்களின் பேசுபொருளாக இருந்து வருகிறது. மத்திய கிழக்கின் மையத்தில் அமைந்துள்ள பாலஸ்தீனம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு கண்கவர் கடந்த காலத்தை கொண்டுள்ளது. இதன் பண்டைய தொல்பொருள் தளங்கள் முதல் இதன் துடிப்பான நகரங்கள் மற்றும் பிரமிக்க வைக்கக்கூடிய நிலப்பரப்புகள் வரை உலகின் இந்த குறிப்பிடத்தக்க நாட்டை பற்றி தெரிந்து கொள்ள நிறைய இருக்கிறது. தற்போது நடைபெற்று வரும் இஸ்ரேல் பாலஸ்தீன போரால் பாலஸ்தீனம் கடுமையான சேதங்களுக்கு உட்பட்டுள்ளது. இருப்பினும் போருக்கு முந்தைய காட்சிகளை கொண்டு பாலஸ்தீனம் பற்றிய சில பிரமிக்க வைக்கக்கூடிய உண்மைகளை இப்போது பார்ப்போம். பாலஸ்தீனம் உலகின் பழமையான நகரங்களுள் ஒன்றை கொண்டுள்ளது. மேற்கு கரையில் உள்ள ஜெரிகோ நகரம் மக்கள் குடியேறிய உலகின் பழமையான நகரமாக நம்பப்படுகிறது. தொல்பொருள் ஆய்வுகள் ஜெரிகோ நகரத்தின் இருப்பு 11,000 ஆண்டுகளுக்கு முந்தையது என காட்டுகின்றன. பாலஸ்தீனிய கலாச்சாரம் என்பது பல்வேறு தாக்கங்கள் மற்றும் மரபுகளால் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு அழகான கலவையாகும். கலை மற்றும் இசை முதல் சமையல் மற்றும் இலக்கியம் வரை பாலஸ்தீனிய பாரம்பரியம் பன்முகத்தன்மை மற்றும் நிலைத்தன்மை ஆகியவற்றின் துடிப்பான கொண்டாட்டமாகும். பாலஸ்தீனம் பிரமிப்பூட்டும் சாக்கடலால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. குணப்படுத்தும் பண்புகளுக்காக அறியப்படும் சாக்கடல் ஒரு புகழ்பெற்ற இயற்கை அதிசயமாகும். சாக்கடலில் காணப்படும் அதிக உப்பு செறிவு அதில் குளிப்பவர்களை அதன் மேற்பரப்பில் சிரமமின்றி மிதக்க அனுமதிக்கிறது. சுற்றுலா பயணிகளுக்கு சாக்கடலில் மிதக்குவது ஒரு தனித்துவமான மற்றும் மறக்க முடியாத அனுபவமாக அமைகிறது. பாலஸ்தீனம் அதன் சுவையான உணவுகளுக்காகவும் அறியப்படுது. காய்கறி மற்றும் இறைச்சி கலவையை கொண்ட மக்லூபா, சீஸ் மற்றும் ரவையை கொண்டு தயாரிக்கப்படும் நாஃபே உள்ளிட்டவை நாக்கின் சுவை மொட்டுகளை உசுப்பிவிடும் உணவுகள். ஒரு கரடு முரடான பீடபூமியின் மேல் உயரமாக அமைந்திருக்கும் மாசடா பழங்கால கோட்டை வீரம் மற்றும் உறுதிப்பாட்டின் கதையை சொல்கிறது. இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம் சுற்றியுள்ள பாலைவன நிலப்பரப்பின் பிரமிக்க வைக்கும் காட்சிகளை வழங்குகிறது மற்றும் வரலாற்று ஆர்வலர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடமாகவும் இந்த மாசடா கோட்டை உள்ளது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பாலஸ்தீனத்தில் ஆலிவ் மரங்கள் பயிரிடப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த நாடு அதன் உயர்தரமான வாசனை மிக்க ஆலிவ் எண்ணெய்க்கு பெயர் பெற்றது. ஆலிவ் மரம் பாலஸ்தீனிய மரபுகளில் பெரும் கலாச்சார முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது மற்றும் பெரும்பாலும் ட்ரீ ஆஃப் லைஃப் எனவும் குறிப்பிடப்படுகிறது. பாலஸ்தீனத்தின் பழமையான நகரங்களில் ஒன்றான ஹெப்ரானின் குறுகிய வளைந்த தெருக்களில் நடப்பது காலச்சக்கரத்தில் பின்னோக்கி சென்ற உணர்வை தரக்கூடியதாக இருக்கும். ஈர்க்கக்கூடிய கட்டிடக்கலை மற்றும் பரபரப்பான சந்தைகளுக்கு பெயர் பெற்ற இந்த பண்டைய நகரம் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தின் பொக்கிஷமாகும்.
தத்ரீஸ் என்று அழைக்கப்படும் பாலஸ்தீனிய எம்ப்ராய்டரி கலை பாலஸ்தீனிய பெண்களின் திறமை மற்றும் நேர்த்தியான படைப்பாற்றலுக்கான சான்றாகும். ஒவ்வொரு நுட்பமான தையலும் ஒரு கதையை சொல்கிறது மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாத்து தலைமுறையினருக்கு அனுப்புகிறது. புனித பூமியான பாலஸ்தீனம் பல்வேறு மதங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். ஜெருசலேமில் உள்ள மதிப்பிற்குரிய அல் அக்ஸா மசூதியிலிருந்து பெத்லஹேமில் உள்ள இயேசு பிறப்பு தேவாலயம் வரை பார்வையாளர்கள் ஆன்மீக அடையாளங்களை ஆராயலாம். கலீலியின் பசுமையான மலைகள் முதல் நெகேவ் பாலைவனத்தின் கரடு முரடான அழகு வரை என பாலஸ்தீனம் இயற்கை ஆர்வலர்களை பிரமிக்க வைக்கும் பல்வேறு வகையான நிலப்பரப்புகளை வழங்குகிறது. பாலஸ்தீனம் வலிமையும் மன உறுதியும் நிலைத்தன்மையும் மிக்க அதன் மக்களுக்காக அறியப்படுகிறது. காலங்காலமாக பல்வேறு சவால்களை எதிர்கொண்ட போதிலும் இம்மக்களின் அசைக்க முடியாத மன உறுதி மற்றும் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான உறுதிப்பாடு ஆகியவை உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு ஒரு உத்வேகமாக விளங்குகிறது.